அம்மோ, என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு?
சமைக்க போகிறேன்.
சமைக்க போகிறீங்களா? என்ன சமைக்க போகிறீங்க?
தக்காளி சாப்பாடு, குடமிளகா பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல்.
ஆ. ஓ சரி, டேஸ்ட்டு பார்த்துடலாமா இன்னைக்கு?
ஓ, வாங்க சமைக்கலாம்.
ஓகே.
வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு சளி பிடிச்சிருக்கு, அதனால வாய்ஸ் அப்படி தான் இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. ஏன் இது அடுப்பை மட்டும் காட்டுறேன்.
அடுப்பை பற்ற வச்சாச்சு. நாங்கள் எப்பயுமே வீட்டில் சமைக்கிற மாதிரி இருந்தால் எப்பயுமே மண் சட்டி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் ரொம்ப நல்லது, நல்லாவும் இருக்கும், ஆரோக்கியமானது.
இது இரும்பு சட்டி, அது மண் சட்டி.
சரி, இதில் என்ன சமைக்க போகிறீங்க? அதில் என்ன சமைக்க போகிறீங்க?
இதில் குடமிளகா பொரியல், அதில் உருளைக்கிழங்கு பொரியல். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சாப்பாடு செய்யலாம்.
ஓகே, வாங்க பார்த்துடலாம்.
நம்ம தண்ணியை ஊற்றாமல் எண்ணெயிலே ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் வந்து ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலான்றீங்க.
ஆமாம்,
நெக்ஸ்ட் என்ன போட போகிறீங்க?
எண்ணெய் காயணும்.
ஓகே.
எப்பயும் டான்ஸ் ஆடிட்டு காமெடி பண்ணிட்டு வீடியோ போடுறவர் இன்னைக்கு சமையல் வீடியோ எடுக்கிறாரு. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லாங் வீடியோ போடுறோம்.
ஆமாங்க, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோவும் போட்டு. அதனால் சரி இன்றைக்கி ஒரு சமைக்கிற வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு தான் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ இன்னைக்கு குடமிளகாவுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் சின்ன வெங்காயம்.
ஓகே.
காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
ஓகே.
சின்ன வெங்காயம்னா குடமிளகாய்க்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா, கருவேப்பிலை போட்டிருக்கேன். எப்பயுமே கருவேப்பிலை வந்து அதிகமாக சேர்த்துப்பேன் எல்லாத்துலேயும். அதனால கருவேப்பிலை.
ஓகே.
இரும்பு சட்டி சீக்கிரம் காஞ்சிடும். மண் சட்டி ஹீட்டாக டைம் எடுக்கும். ஆனால் அதில் ஹீட்டானால் சிம்லேயே வச்சு சமைக்கலாம்.
கொஞ்சம் லேட்டாகும்.
எஸ். நான் எப்பயுமே சமையலுக்கு பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா வந்து ஒவ்வொன்றா கட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். எல்லாமே ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் கிச்சன் பக்கத்துலேயே வருவேன்.
மேக் பண்ணி எல்லாமே சமையலுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் பண்ணுவீங்க.
ஆமாம்.
ஓகே.
ஏன் அது உங்களுக்கு தெரியாதா?
தெரியும் தெரியுங்க. இல்லை, வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியணும்ல.
ஏன்னா வந்து ஒவ்வொன்றா திரும்பி திரும்பி கட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதனால சமைக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு அந்த மண் சட்டியில் ஊற்றி ஆயில் காஞ்சிருச்சு, கடுகு பொரியுது.
இதில் என்ன சமைக்க போகிறேன்னு சொன்னீங்க?
உருளைக்கிழங்கு பொரியல்.
ஓ, உருளைக்கிழங்கு பொரியல். ஓகே.
வெங்காயம், பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, அவ்வளோதான்.
ஆ.
அப்புறம் மசாலாஸ். தக்காளியெல்லாம் போட மாட்டேன்.
ஓகே.
ஏன்னா அப்படி செஞ்சால் தான் எங்கள் வீட்டில் பிடிக்கும். அதனால் நல்லா வணங்கணும் வெங்காயம். ஏன்னா அந்த வெங்காயம் நல்லா வணங்கி வந்தால் தான் நமக்கு எந்த பொரியலுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
பச்சை மிளகா பயந்துடாதீங்க.
ம். எங்கள் வீட்டில் எல்லாமே இந்த நீட்ட மிளகா தாங்க வாங்குவாங்க. ஏன்னா அது ரொம்ப நல்லாவும் இருக்கும், காரம் ஜாஸ்தியாகவும் இருக்காது. இதுதான் நாங்கள் எப்பயுமே சமைப்போம்.
உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு ஆனியன் போட்டாச்சு.
இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுத்தாதான் நல்லாயிருக்கும்.
ஓகே. ஓகே.
இப்போ கேப்சிகம், குடமிளகா ஆல்ரெடி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
Wow wow wow!
ஏன்னா இந்த மாதிரி வெங்காயம் இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்தால் தான் அந்த குடமிளகாயோட சாப்பாட்டில் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
குடமிளகா பார்க்கறக்கே அழகா இருக்குல்ல.
எங்களுக்கு அப்படி தான் பிடிக்கும்.
ஓகே.
வெங்காயம் ரொம்ப சொத சொதன்னு இருந்தால் எங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. அதனால எப்பயுமே நல்லா ஃப்ரை பண்ணிடுவேன். அது ஒரு 2 நிமிஷம் அந்த ஆயில் இருக்கட்டும், மூடி வச்சுக்கலாம்.
சரிங்க. கடாயிலே வேகட்டுமா?
இல்லை, அது ஒரு 2 நிமிஷம் அந்த வெங்காயத்தோடு இதானதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டு மூடி வச்சு வேக வைக்கணும்.
ஓகே. ம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு எப்படி அப்லோட் பண்ணுறீங்க, ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த ஸ்டைலில் தான் சமைப்பேன். இல்லை இதில் வேறு ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணலான்னாலும் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லை இது நல்லா இருக்கு, இதே மாதிரி வீடியோஸ் அப்ளை பண்ணுங்கள், டெய்லி உங்களுக்காக வீடியோஸ் அப்ளை பண்ணுறேன்.
அம்மா, என்னம்மா தும்மலே வர ஆரம்பிச்சிருச்சு.
என்ன பண்ணுறது, நல்லா சாப்பிடணும்னா சால்ட், எஸ், சால்ட்டு தேவையான அளவுக்கு.
கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணுன்றீங்களா?
நாங்கள் 2 பேர் தான், ஸோ அதனால எங்களுக்கு அளவாக தான் சமையல் பண்ணுவோம். இது எண்ணெயிலே வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். அது வேகட்டும். அதுக்குள்ளே உருளைக்கிழங்குக்கு வெங்காயம் இது வாங்கணும். பாருங்க, ப்ரௌன் ஷேடில் வெங்காயம் வர வரைக்கும் நான் வணக்குவேன். ஏன்னா நான் வெங்காயம் வணக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க?
டேரெக்டாக உருளைக்கிழங்கு.
ஓ, உருளைக்கிழங்கு பொரியலுக்கு.
தோல் சேர்க்க மாட்டேன்.
என்ன சேர்க்க மாட்டீங்க?
தோல் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு,
தோலெல்லாம் நீக்கிடுவீங்க. Okay okay.
ஏன்னா இல்லைன்னா சாப்பிடும் போது ஒவ்வொரு லேயராக வந்து அந்த தோல் வந்துட்டே இருக்கும்.
இது வணங்கி இப்போ இதில் மசாலா மசாலாஸ்லாம் சேர்க்கணும்னா ஆஃப் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி வந்துட்டு லாஸ்ட்டாக அப்புறம் வீடியோ பண்ணுவோம். ஒரு 2 நிமிஷம் இது இந்த ஆயில் கூட இதுவும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
ஓகே.
நம்ம மூடியை தூக்கி இதில் போட்டுட்டு இது எந்த அளவுக்கு இதாகிருக்குன்னு பார்ப்போம். எப்பயுமே வாரத்தில் 2 வீக்லி ஒன்ஸாவது குடமிளகாய் எடுத்துக்கணும்.
ம்.
ஏன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ அதனால்
அதில் ஏதாச்சும் ஒரு மருத்துவ குறிப்பு இருந்தால் சொல்லுங்கள். குடமிளகால.
குடமிளகா வந்து நமக்கு வந்து குடமிளகா வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க ரெகுலராகவே எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது.
Okay okay.
அதே மாதிரி நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் எப்படி ஹார்ட்டுக்கு எவ்வளோ நல்லதோ அதே மாதிரி குடமிளகாவும் நல்லது. வாரத்தில் 2 தடவை கண்டிப்பாக எடுத்துக்கணும்.
எடுத்துக்கலான்றீங்க. ஓகே.
முடியாதவங்க வாரத்தில் ஒன்ஸ் கூட எடுத்துக்கலாம். நாங்கள் எப்பயுமே வீக்லி ஒன்ஸ் குடமிளகாய் இருக்கும் வீட்டில்.
ஓகே. இதில் எதுவும் முட்டை எதுவும் போடுவீங்களா மிக்ஸ் பண்ண?
எஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிலில் தான் வேக வச்சோம். பாருங்கள், குடமிளகா நல்லா வெந்துருச்சு. அதாவது கையில் பிடிச்சி பார்க்கும்போது வெந்திருக்கணும். குடமிளகா நல்லா வெந்துருச்சு. நீங்கள் பாருங்கள், நான் அப்படியே சும்மா கரண்டி வச்சு தான் டச் பண்ணுறேன், நல்லா வெந்துருச்சு. ஏன்னா வந்து குடமிளகா இந்த ஸ்டேஜில் இன்னும் 2 நிமிஷம் கூட நம்ம ஆயிலில் மட்டும்தான் வணக்கியிருக்கேன். கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்க்கலை.
இப்போ இது பொரியல் மாதிரி தான் பண்ணுறீங்களா?
ஆமாம், தக்காளி சாப்பாட்டுக்கு வந்து எங்களுக்கு இன்றைக்கி வந்து குடமிளகா பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் தான் இன்றைக்கி சைடிஷ்.
ஓகே. ஏன் வித்தியாசமாக இருக்குன்னு கேட்க போகிறாங்க.
ஒன்றும் வித்தியாசமெல்லாம் இல்லை. நம்ம கொஞ்சம் எங்களுக்கு சாப்பாடு கம்மியாக இருந்தாலும் பொரியல் நிறையா வேணும், அதனால.
ம்.
இப்போ வந்து கொஞ்ச நேரம் அது எண்ணெயில் இதாகிடுச்சு, வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் தேவையான அளவு. நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு.
நான் இன்னும் எதுவும் ஸ்டோரேஜ் பண்ணலை, எடுத்து நேற்று தான் போய் வாங்கிட்டு வந்தோம். ஸோ அதனால் லைட்டாக இந்த ஸ்பைசஸ்க்காக கரம் மசாலா லைட்டாக, அதாவது இந்த சாப்பாடோட சாப்பிடும்போது இந்த காரம் சுவைகள் அதுக்காக.
இது என்ன தூளுங்க? கரம் மசாலா. ஓகே.
ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம்.
இது மிளகாத்தூள்.
ஸோ அதனால் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள்.
ஓகே.
என்னடா அப்படியே எடுத்து கொட்டுறேன்னு எடுத்துக்காதீங்க, அளவு பார்த்து தான் போட்டுட்ருக்கேன்.
எங்கள் வீட்டில் வந்து டெய்லியும் சமைக்கிறனால அந்த அளவு கரெக்டாக தெரியும். அதனால் கரெக்டாக பண்ணிக்கிடுவாங்க.
நான் தான் இதெல்லாம் எடுத்து ஸ்டோரேஜில் போய் பாக்ஸில் எல்லாமே போட்டு வைக்கணும். சால்ட் வந்து கரெக்டாக இருக்கும்.
தூவி விடுங்க, அப்படியே மலைச்சாரல் மாதிரி.
இப்போ வந்து இதை நல்லா வந்து மசாலா வந்து கலந்து விட்டுட்டு, எஸ்,
கிளறி விடணுமா? ஓகே. வா வா வா, வாசனையே தூக்குதே மேடம்.
இப்போ வந்து
ம். அது வெந்துருச்சான்னு பார்க்கணுங்களா?
இல்லை இல்லை, இது கொஞ்சம் நேரம் வேகணும். இப்போ என்ன பண்ணணும்னா தண்ணி ஊற்றக்கூடாது.
ஓகே. ஆ.
கொஞ்ச நேரம் இப்போ நம்ம போட்ட மசாலாலாம் ஆயிலில் வேகட்டும்.
ஓ.
லைட்டாக வேணால் ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
லைட்டாக ஆயில் சேர்த்துட்டு
ம்.
நல்லா அதை பரட்டி விட்டுட்டு எதுவுமே எடுக்காத.
கரெக்டாக வந்திருக்கு. கை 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 கை.
சரி எடுக்கு.
வாவ், என்ன அருமையாக வெந்துட்டு இருக்கு பாருங்க. உருளைக்கிழங்கு பொரியல்.
அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம்.
வாவ், நல்லா. இது கேப்சிகம் பொரியல்.
இப்போ பார்த்தீங்கன்னா குடமிளகா இன்னும் ஒரு 10 நிமிஷம் விட்டோம்.
ம்.
ஸோ நல்லாவே நமக்கு வெந்துருச்சு பாருங்கள்.
ஓகே. உனக்கே இருமல் வந்துருச்சா?
எனக்கு உடம்பு சரியில்லை, ஸோ அதனால இருமல் வந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
ம். எனக்கு தும்மல் தான் வந்துச்சு.
ஓகே, இப்போ வந்து இதில் நம்ம ஒரே ஒரு முட்டை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இந்த காட்டு தாங்க முடியாது. ஓகே.
எதுக்காக முட்டைனா வந்து முட்டை சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நம்ம அப்படியே இந்த காய் கொஞ்சம் அப்படியே பாத்திரத்துல பாருங்கள், ஒன்று கூட ஒட்டலை பாத்திரத்தில்.
ஓ. முட்டையை உடச்சி ஊற்றிட்டீங்க.
ஒரே தான் முட்டை போட்டுட்டு நம்ம வந்து கேப்சிகம்க்கு அளவாக தான் வந்து சால்ட்டு சேர்த்துருக்கோம்.
ஓ.
அப்படியே லைட்டாக இதில் சால்ட்டு போட்டுட்டு
ம்.
நல்லா அப்படியே இப்படி இந்த இடத்துலையே நம்ம முட்டையை வணக்கிட்டு அப்புறமா நான் அதில் சேர்த்துக்க போகிறேன். படாது.
எங்கள் வீட்டில் சந்தேகத்தோடயே பார்க்குறாரு.
இல்லைங்க, இல்லை வீடியோ வீடியோ பார்க்குறவங்க நினைப்பாங்கல்ல, என்ன இப்படி இது பண்ணுறாங்க, வதக்குறாங்க, பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா எப்பயுமே அவர் நான் சமைச்சு முடிச்சு சாப்பிடும் போது தான் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவார்.
சரி, அதனால தான்.
ஏன்னா முட்டை வந்து நமக்கு நல்லா கொஞ்சம் அதுவும் இந்த மாதிரி வறுப்பட்டாதான் நல்லா பொரிஞ்சு வந்தாதான் நமக்கு வந்து காயோடு சேர்க்கும் போது அதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு முட்டை போதும். ஏன்னா ஒரு கேப்சிகம் தான், சின்ன கேப்சிகம் தான் போட்டோம்.
ஓகே,
அதனால ஒரு முட்டை போதும்.
இப்போ ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாமா?
மிக்ஸ் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் கத்திரிக்காவிலேருந்து உருளைக்கிழங்கு எல்லாமே இப்படி தான் எண்ணெயிலே தான் பொரியல் பண்ணுவோம். ஏன்னா எங்கள் அம்மா தண்ணி ஊற்றியே செய்ய மாட்டாங்க. ஸோ அவங்களோட டேஸ்ட்டு சமைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு நான் எண்ணெயிலே தான் சமைப்பேன்.
அம்மா
அவ்வளோதான்.
அம்மோ, நீ சமைக்கிறதுலேயே எனக்கு தும்மலே வந்துருச்சுப்பா.
ஓகே, இப்போ உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து காயும் வெந்திருக்கு, கேப்சிகமும் வெந்துருச்சு, நல்லா வெங்காயமும் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு சாப்பாடோடு பிணைஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களாம் சாப்பிட்டாங்கன்னா இப்படி வெங்காயம் இருந்தால் அவங்க வந்து காயின்னு தான் நினச்சிட்டு சாப்பிட்ருவாங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க.
அந்த அளவுக்கு நறுக்கிட்டீங்க.
எஸ், இப்போ வந்து முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு அந்த முட்டை மட்டும்தான் தெரியும், அந்த காய் தெரியாது. ஸோ அதனால அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓகே,
கேப்சிகம் பொரியல் ரெடி. அதை நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போ
அது வெந்துருச்சான்னு பார்த்தீங்களா?
உருளைக்கிழங்கு வந்து மசாலாவோட கொஞ்சம் மேட்ச் ஆகணும்னா இப்போ என்ன பண்ணுவோம்னா லைட்டாக தண்ணி ஊற்றக்கூடாது, தேய்ச்சி விடணும்.
ஓகே. ம். ஏன் அதை தெளிச்சு விட்றீங்கன்னு சொல்லலாமா?
ஆயிலில் தான் வேகணும். நமக்கு தண்ணி ஊற்றி வேகணும்னா கிழங்கோட டேஸ்ட்டு போயிடும்.
ஆ.
அதனால் தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து விட்டுட்டு ஒரு 2-3 டைம் அப்படி பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டோம்னா கிழங்கு.